இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பருப்பில் முட்டைக்கோஸ் போட்டு குழம்பு வைக்கலாம். வெறும் முட்டைக்கோஸ் மட்டும்தாங்க, சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு சாப்பாடு கூட நல்லாயிருக்கும். வாங்க ட்ரை பண்ணுவோம். அப்படியே கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளரில் பருப்பு அளந்துக்கலாம். நான் 2 டம்ளர் பருப்பு போட்டிருக்கேங்க. பருப்பை நல்லா வாஷ் பண்ணி அலசி எடுத்துக்கோங்க. கல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஜீரகம் இவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி 3 நல்லா பெரிய தக்காளியை எடுத்து கட் பண்ணி இதில் போட்டுக்கோங்க. பாருங்கள், தக்காளி கட் பண்ணி போட்டாச்சு. பாருங்கள், வெங்காயமும் பூண்டும் இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கேஸ்டர்ட் ஆயில் கொஞ்சம், கேஸ்டர் விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சமாக. எதுக்காக கேஸ்டர் ஆயில் அப்ளை பண்ணுறேன்னா, நல்லா சீக்கிரம் வெந்துடும் பருப்பு. இப்போ பாருங்கள், தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு நல்லா முழுகிற வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் விட்டுறலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. விசில் எத்தனை விசில் வரும்னு சொல்கிறேங்க. இப்போ நம்ம சைடாக முட்டைக்கோஸை கட் பண்ணிக்கலாம். சின்ன முட்டைக்கோஸாக இருந்தால் அரை இருந்தால் போதும். பெரிய முட்டைக்கோஸாக இருந்தால் கால்வாசி நம்ம கட் பண்ணிக்கலாம் பருப்பில் போடுறதுக்காக. வெறும் முட்டைக்கோஸ் மட்டும்தான் போட போகிறோம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ பாருங்கள், ஏர் வந்துருச்சு. நம்ம விசில் போடலாம். எப்பவுமே ஏர் வந்த பிறகு விசில் போடுங்க, அதுதான் உங்களுக்கு சேஃப்டி. முட்டைக்கோஸை கட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வாஷ் பண்ணிக்கலாம். முட்டைக்கோஸை தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணியாச்சு. விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 7-8 விசில் விடலாங்க பருப்பு வேகிறதுக்கு. தாளிக்கிறதுக்காக ஆனியன் உரித்து வச்சுக்கலாம். புளி ஊற வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் கட் பண்ணிக்கலாம்.
வரமிளகாய் 2 கிள்ளி வச்சுக்கலாம். கருவேப்பிலையை வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு விசில் வந்து 9 விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இப்போது தாளிக்கிறது எப்படின்னு சொல்லித்தரேங்க. ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். இதுங்க கொஞ்சம் தண்ணி இருக்கிறது காயிட்டும். ஆயில் வந்து ஹீட்டான பிறகு கடுகு போடுறோம். உளுந்து கடுகு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க தாளிக்கிறதுக்கு. பொரிய ஆரம்பிக்குது. அடுத்தது ஆனியனும் கருவேப்பிலை வரமிளகாய் மூணும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வணங்கின பிறகு முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு காயில் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் தாங்க காயில் உப்பு ஏறும், இல்லைன்னா சப்புன்னு இருக்கும். இந்த அளவுக்கு சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கலாம். காய் கொஞ்சம் வணங்கட்டும். இப்போ பருப்பில் ஏர் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பருப்பு வெந்துருச்சு பாருங்க. இப்போ மற்ற எடுத்து வாஷ் பண்ணி கடைஞ்சிக்கலாம்.
இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், கெட்டியாக இருக்குது. முட்டைக்கோசு லைட்டாக வெந்த பிறகு இங்கே பாருங்கள், தாளித்து வச்ச பருப்பை நம்ம இதில் விட்டுறோம். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், பருப்பு முட்டைக்கோஸ் குழம்பு கொதி வந்த பிறகு நம்ம வந்து கரைச்சி வச்ச புளியை வந்து ஊற்றுறோம். இப்போ பாருங்கள், கொதி வர ஆரம்பிக்குது. நம்ம புளி கரைசலை ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, பருப்பு குழம்பு ரெடி. லாஸ்ட்டாக வந்து தேங்காய் துருவல் இல்லைன்னா கொத்தமல்லி தழை இல்லை ரெண்டுமே கூட போடலாம், சூப்பராக இருக்கும். இது வந்து இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்குங்க, சாப்பாட்டுக்குமே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், தேங்காய் துருவி வச்சாச்சு. லாஸ்ட்டாக இது போட்டு இறக்கிக்கலாம். இதில் உப்பும் புளியும் கரெக்டாக இருக்குச்சே, உப்பு காரமும் கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் ஆட் பண்ணோம். காரம் உப்பும் கரெக்டாக இருக்குது, உப்பு மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கொதி வந்த பிறகு இங்கே பாருங்கள், பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக தேங்காவை துருவி கொட்டிக்கிறோம். கொஞ்ச நேரம் கொதி விட்டுட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க. பாய். லைக் பண்ணிக்கோங்க.